உறவை காப்பாற்ற நான் உங்கள் Nalan kili. ரெண்டே நிமிடத்தில் முடிகிறது இந்த கதை. ஒரு நகை வியாபாரியின் மறைவுக்கு பிறகு அவரது குடும்பம் மிகவும் மோசமான துன்பத்திற்குள்ளானது. அந்த வியாபாரியின் மனைவி தன் மகனை அழைத்து ஒரு நீலக்கல் பதித்த நெக்லஸை அவன் கையில் கொடுத்து கூறினாள், மகனே, இதை எடுத்துக்கொண்டு உன் மாமாவின் கடைக்கு செல். அவரிடம் இதை விற்று நமக்கு கொஞ்ச பணம் தரும்படி கேள் என்றாள். மகன் அந்த நெக்லஸை எடுத்துக்கொண்டு அவனது மாமாவின் கடைக்கு சென்றான். அவனது மாமா அந்த நெக்லஸை முற்றிலுமாக பார்த்தார். அவனிடம் கூறினார், என் அன்பு மருமகனே, உன் அம்மாவிடம் கூறு, இப்போது சந்தை நிலவரம் மிகவும் மோசமாக இருக்கிறது. கொஞ்ச நாள் கழித்து இதை விற்றால் அவளுக்கு நல்ல விலை கிடைக்கும் என்று. பின் குடும்ப செலவுக்காக அவனிடம் கொஞ்சம் பணத்தை கொடுத்தார். மேலும் நாளை முதல் கடைக்கு வந்து என்னுடன் உட்கார்ந்து வேலையை கற்றுக்கொள் என்றார். எனவே அடுத்த நாள் முதல் அந்த பையனும் தினமும் கடைக்கு போக தொடங்கினான். அங்கே கற்றுக்கொள்ள தொடங்கினான். எப்படி வைரம் மற்றும் கற்களை பரிசோதிக்க வேண்டும் என்பதையும் தெரிந்து கொண்டான். விரைவிலே அவன் தொழிலில் ஒரு சிறந்த அறிவாளியாக மாறினான். நெடுந்தொலைவில் இருந்தும் கூட மக்கள் இவனிடம் வைரத்தை பரிசோதிப்பதற்காக வந்தார்கள். ஒரு நாள் அவனது மாமா கூறினார், மருமகனே, அந்த நெக்லஸை உன் அம்மாவிடம் இன்று இப்போது வாங்கி வா, சந்தையில் இப்போது நல்ல விலை இருக்கிறது என்றார். அம்மாவிடம் இருந்து நெக்லஸை பெற்றவுடன் அந்த வாலிபன் அவனாகவே அதை பரிசோதித்தான். அது ஒரு போலி என்பதை கண்டுபிடித்தான். அவனுடைய மாமா ஒரு சிறந்த வல்லுநராக இருந்தும் இதை ஏன் நம்மிடம் தெரிவிக்கவில்லை என்று ஆச்சரியமடைந்தான். நெக்லஸை வீட்டில் விட்டுவிட்டு அவன் கடைக்கு திரும்பினான். அவன் கூறினான் மாமாவிடம், மாமா, அந்த நீலக்கல் பதித்த நெக்லஸ் போலியானது. ஆனால் இதை என்னிடமிருந்து நீங்கள் ஏன் மறைத்தீர்கள் என்றான். அதற்கு மாமா கூறினார், நீ முதன் முதலில் நெக்லஸை என்னிடம் கொண்டு வந்த போது அது போலியானது என்று நான் உன்னிடம் கூறியிருந்தால் நான் வேண்டுமென்றே இதை கூறுவதாக நீ நினைக்க கூடும். ஏனென்றால் அப்போது நீ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாய். இன்று நீ நீயாகவே இதை பற்றி அறிவை பெற்றிருப்பதால் இந்த நெக்லஸ் உண்மையிலே போலியானது என்பதை அறிந்து கொண்டாய். அந்த நேரத்தில் உண்மையை கூற வேண்டுமென்பதை விட உறவை காப்பாற்றுவது மேலானது என தோணியது. ஆம் நண்பர்களே, நாமும் இதுபோல சிலர் இக்கட்டான நெருக்கடியான சூழ்நிலைகளில் உறவுகளை காப்பாற்ற தவறிவிடுகிறோம். உண்மையே என்றாலும் சிறிது காலம் அவகாசம் கொடுத்தால் உண்மையும் நிலைநாட்டி விடலாம், உறவையும் காப்பாற்றி விடலாம்.